எப்படியோ விஷ்ணு, கரணுக்கு நல்ல இடத்துல பொண்ணு கச்சிச்சு.
எல்லாம் குடுப்பனதான்க்கா.
மா, எனக்கு பெரிய இடத்துல வேலை கிடைச்சிக்குதுமா.
என்னடா சொல்ற? பெரிய இடத்துல வேலை கட்சிக்குதா? பாத்தியா விஷ்ணு, எல்லாம் கை கூடி வருது.
கைக்குடி வருதா? அப்படின்னாமா கைக்குடி வருது?
உனக்கு கல்யாணம் பண்ண அழகான பொண்ணு நல்ல இடத்துல கட்சிக்குதுடா.
பொண்ணா? என்னம்மா சொல்ற? யாரும்மா பொண்ணு?
அதை விடுற, என்ன வேலைன்னு சொல்ற?
ஆ? வேலையா? அம்மா, நம்பிட்டியா? இன்னைக்கு ஏப்ரல் 1மா, ஏப்ரல் ஃபூல்.
ஆ? ஏமாத்துனியா?
ஆ, ஏமாத்துனியா?
அம்மா, அதை விடுமா. எனக்கு பார்த்த பொண்ணு யாரு, எந்த ஊரு, என்ன பேரு?
பொண்ணா? நானே உன்னை ஏமாத்துனேன்டா. April fool.
ஆ, ஏமாத்துனியா? போமா.
அக்கா, ஏன்க்கா அவன்கிட்ட போய் சொன்ன?